ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே ஆடி வெள்ளியின் கடைசி வெள்ளியை பற்றிய சிறப்புகள். வெள்ளிக்கிழமைனாலே விசேஷமான நல்லாள் தான், அதுவும் ஆடி வெள்ளியில் கேட்கவே வேண்டாம். அதில் கடைசி வெள்ளிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. மகாலட்சுமிக்காகவே உகந்த ஒரு வெள்ளியாகும். அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமை என்பது ரொம்ப விசேஷமானது. இந்த ஆரம்ப காலத்திலேருந்து உள்ள வெள்ளியில் செய்ய முடியாதவர்கள் அந்த கடைசி வெள்ளியில் செய்யக்கூடிய பூஜைகளை செய்தமானால் அந்த மாசத்துக்கு உள்ள பலாபலன்கள் அத்தனையும் கிடைப்பதாக புராண கதையிலே சொல்லக்கூடியது. போஜராஜன் என்ற ஒரு அரசன் மகாலட்சுமியோட தீவிர பக்தன். மகாலட்சுமியோட அனுகிரகம் அவனுக்கு நிறைய இருந்தது. டெய்லி பூஜை பண்ணுவான். மகாலட்சுமியோட பூஜைகள் செய்யப்பட்டு எல்லாருக்கும் வரும்போது வஸ்திரங்கள்லாம் கொடுப்பான். சுமங்கலிகளுக்கெல்லாம் செய்ய வேண்டிய முறைகளை செய்வான். அன்னதானம் போட்டு வந்தான். அதனால் அந்த நாடே வந்து பசி பஞ்சமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருந்தார். ஏன்னா பணங்காசு அப்படிங்கிற பஞ்சமே இல்லை. ஏன்னா மகாலட்சுமியோட வாசம் இருக்குது அந்த நாட்டில், அதனால் பஞ்சமே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு தருணத்திலே அவனுடைய ஒரு கஷ்டகாலம் வந்து எப்படி வந்து மாட்டினது பாருங்க. அவனோட நேர காலங்கள் வந்து சின்ன ஒரு தவறு செய்துட்டான். ஏற்றுக்க முடியாத ஒரு தவறுகள்னு சொல்லலாம். அந்த தவறை வந்து பார்த்த வரும்போது மகாலட்சுமி வந்து அவன் வீட்டிலேயே இருந்தவா வந்து அந்த நாட்டிலேயே இருந்தவா இந்த தவறு பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டான். விலக ஆரம்பித்த உடனேயுமே நாடுகள்லாம் வரும்போது செழிப்புகள் போயிடுத்து, பஞ்சங்கள் ஏற்பட்டு போச்சு, வறுமைகள் ஜாஸ்தியாகிடுத்து, மக்கள்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டா. பணம் என்பது பஞ்சமில்லாத ஒரு வீட்டில் வந்து பணப்பஞ்சம், அன்ன தரித்திரங்கள் எல்லாமே வந்துடுத்து. அந்த அரசனும் கஷ்டப்பட்டா, அந்த மக்களும் கஷ்டப்பட்டது. இப்படி என்ன தப்பு பண்ணிட்டோமே, அதனால நம்ம இந்த நிலைமை ஏற்பட்டு போச்சேங்கிறது அவனுக்கு மனசில் பட்டு போய் ஆடி வெள்ளிக்கிழமையிலே, கடைசி வெள்ளிக்கிழமையிலே அம்பாளை வந்து பரிபூரணமாக பிரார்த்தனை பண்ணுறான். நான் சரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை விட்டு எல்லாம் விலகிட்டீங்களே அப்படின்ட்டு மகாலட்சுமிகிட்ட பிரார்த்தனை பண்ணோன்னு மகாலட்சுமி வந்து மனம் இறங்கி அவனுக்கு வரும்போது ஒரு வரம் தரா. நீ இனிமே தப்பு பண்ணாத, இருந்தாலும் உனக்கு வந்து நாங்கள் அஷ்டலட்சுமி உன்னோட இடத்துக்கு வரமாட்டோம், யாரோ ஒருத்தரை வந்து நீ கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னாலாம். சரி, ஏதோ ஒரு லட்சுமி வந்தால் போகிறோம் நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு சமயோஜிதனமாக, அதாவது புத்தியோட உள்ள அரசன் இல்லையா, அதனால் என்ன செஞ்சிட்டான், எந்த லட்சுமியை கூப்பிட்றது, கூப்பிட்டா நமக்கு பலன் கிடைக்கும், எப்படி வந்து நம்ம வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக உடனே வந்து அந்த அம்பாள்கிட்ட கேட்டானா, எனக்கு தைரியலட்சுமி கொடு, எனக்கு தைரியலட்சுமி வந்துட்டாலே போகிறோம் அப்படின்னு சொன்னானாம். உடனே இவ வந்து தைரியலட்சுமி வீட்டுக்கு வந்துட்டா. தைரியலட்சுமி வந்தாலே மனோ தைரியம் இருந்தாலே எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் இல்லையா? அதனால அந்த மனோ தைரியத்தோடு என்ன செஞ்சிட்டா, லட்சுமியை பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டான். தைரியலட்சுமி வந்த ஒன்றும் பூஜை பண்ணின ஒன்றும் அடுத்தடுத்த லட்சுமிலாம் வரும்போது சரி தைரியலட்சுமியே போயிட்டா நம்மளும் அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் வந்து வீரலட்சுமி வந்தா, விஜயலட்சுமி வந்தா, வித்யாலட்சுமி வந்துட்டா. இந்த 3 லட்சுமி மொத்தம் வரும்போது அங்கே வந்துட்டா. இவாளை பார்த்த உடனேயுமே இன்னும் பூஜை மேற்கொண்டு அவன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். துணிச்சல் தான், அந்த தைரியலட்சுமி தான் இருக்காள், அதனால துணிச்சலாக வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பித்த உடனேயுமே தனலட்சுமி வந்துட்டா, தானியலட்சுமி வந்தா, சந்தானலட்சுமி வந்தா, கஜலட்சுமி வந்துட்டா. மொத்தம் 8 லட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துட்டா. தைரியலட்சுமி உள்ளே வந்த உடனே எல்லா லட்சுமியும் வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுக்கு வந்தத உடனேயுமே மன்னனுக்கு வரும்போது மகிழ்ச்சி ஆரம்பிச்சிருது. அஷ்டலட்சுமியும் பார்த்துட்டான். பார்த்துட்டோம்னா அவளை பற்றி புகழ்ந்து பாட ஆரம்பிச்சிட்டான். பழைய நிலைமைகள் வந்து அந்த நாடு வந்துடுது. மக்கள்லாம் சந்தோஷமாயிட்டா. பணக்கஷ்டமே இல்லாமல் ஒரு நிலைமைகள், பழைய நிலைமை எப்படி இருந்ததோ அப்பேற்பட்ட ஒரு நிலை என்பது அந்த இடத்துக்கு வந்துடுது. பணப்பஞ்சம் இல்லை, வஸ்திர தரித்திரம் இல்லை, அன்ன தரித்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. மக்கள்லாம் சுபிட்சமாக இருந்தா. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு நன்னாள் தான் ஆடி வெள்ளி, கடைசி வெள்ளின்னு பேர். அந்த நன்னாளிலே வந்து எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் அம்பாள் வர்றதோட அந்த கடைசி வெள்ளிக்கிழமை லட்சுமியோட வாசங்கள் இருக்கும். அதனால தான் அந்த வீட்டில் வரும்போது லட்சுமி பூஜை பண்ணுறது உன்னதமான ஒரு பலன். அவாவா வீட்டில் வரும்போது அந்த மாதம் ஃபுல்லாக பண்ணினால் கூட அந்த கடைசி வெள்ளிக்கிழமையிலே லட்சுமி பூஜை செய்கிறதும் விளக்கு பூஜை செய்வதும் உன்னதமான பலன்கள். அம்பாள் நம்ம இடத்துக்கு வரும்போது பரிபூரணமாக வந்துருவாங்கிறது புராண கதையிலே சொல்லக்கூடியது. அந்த வெள்ளிக்கிழமையிலே 9 பேருக்கு சுமங்கலி கன்னியா பெண்ணு 2 பேருக்குமே கலந்து மங்களப் பொருள்கள் கொடுத்து அவளுக்கு வந்து சாப்பாடு போட்டால் ரொம்ப விசேஷமான ஒரு பலன் என்பது. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக, நல்லதே நடக்கும். அவனருள் பெறுக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம்.
ஜெய்.